ஓடிங்க.
முன்னாடி போயிருங்க பாப்பா. வேத்தல இருந்தா அட்வான்ஸா போயிருங்க. கார் போட்டுப்பா முன்னாடி. மறுபடியும் அப்புறம் விட்டாச்சு.
ஓடுங்க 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 ஓடுங்க.
போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா.
வேகமாக ஓட்டுங்க வருது.
தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களின் பிறந்த நாள் விழா பந்தயம். பார்வையாளர்களே ஓரம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து வண்டிகள்.
சென்டரா போகாதியா, வேக தானே இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார்தனை கருப்பையாம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
ஓட்டிங்க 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 ஓட்டுங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அடியாப்பட்டி காசி சேர்வையா, பட்டங்காடு எஸ் ஏ பிரகதீஸ்வரா, பொம்பாலை காரியப்படி ராக்கப்ப பிள்ளையா?
இது ரெண்டையும் விட்டுருங்க, முதல் ரெண்டு மாட்டையும் விடுங்க.
கடுமையான போராட்டம். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு தட்டி சென்ற மாடு மாவடு குறிச்சி. இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு கே கே செல்வகுமார் தமிழக கட்சி நிறுவன தலைவர்.
மெதுவா மெதுவா
மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாடு தேனாங்காடு சித்தி விநாயகர். நான்காவது பரிசு தட்டி சென்ற மாடு கோராவேல்காடு முத்தைக்கின்ற கூடார். நடந்து கொண்டிருக்கிற கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு களிமேடு ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக மாவட்டக்குறிச்சி மகாமாரியம்மன் துணை சத்தியமூர்த்தி சின்ன கரணிவாசல் சொந்தக்கார ராக்காச்சி அம்மா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பெருமானாக்காடு விஜய் பாரதபுரம் திருநெல்வேலி குருவையிலார் இல்லரசு.
ஓடிங்க ஓடிங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிங்க.
மெதுவா போட்டுமா, மெதுவா போட்டுமா. ஓட்டி வருகின்ற சாரதி சிலாச்சரி கைலாசா. நான்காவதாக கடியாபட்டி காசிச்செல்வை காவல்துறை இலக்கியா வாழக மாணிக்க மோடீஸ்வரன் ஆனந்தார். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி சென்றார். ஐந்தாவதாக கரடிவாசலை சேர்ந்த பி எஸ் எம் மாதவன். மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு களிமேடு ஐயனாரே துணை. பத்து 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 முன்னாடி போய் ஓரங்கட்டுக்கு பின்னாடியே வந்தா யாரு பத்து ஓரங்கட்டுறது?
ஓடி
ஒன்னு ஆர்மி நேரம் இருக்க வண்டியில.
அப்படியே ஓரம் கட்டுங்க, பின்னாடி போய்ட்டுரும்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு களிமேடு ஐயனார்.
அண்ணே போனேன்.
யாரும் மாடு பிடிக்காதே பஸ். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார்
ஓடிங்க ஓடிங்க ஓடி ஓடிங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிங்க. மாடு உள்ளே எங்கெங்க புரிய?
கிங் டைகர் நினைவாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை
ஓடிங்க ஓடிங்க. ஐயோ மாட்டுக்குள்ள உள்ள அனுப்பிடுவாப்புல போலயே.
சொந்தக்கார ராக்காச்சியம்மன் சம்பளம். நான்காவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் பி எஸ் எம் மாதவன் மாவடி குறிச்சி மகாமாரியம்மன் துணை. ஐந்தாவதாக கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா புதுக்கோட்டை.
மாவட்டம். ஆறாவதாக திருப்பணவாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா ட்ரேடர். நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி செல்லுமாறு
ஓடி ஓட்டி அடிச்சா ஓட்டி இருக்கு. ஓட்டி
முதல் பரிசு பெறுவதற்கு களிமேடு ஐயனார்துறை கருப்பையாம்பலம் நினைவாக மணி. இரண்டாவது பரிசு பெறும் கடுமையான போராடி பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு திருமாலாக்காட்டை சேர்ந்த காரு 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 சரவணனே காரு முன்னாடி வா, முன்னாடி போ, பைக் எல்லாம் முன்னாடி போயிருக்கா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருவாலாக்காடு விஜய் பாரத் அம்பலம்.
ஓடிங்க ஓடிங்க.
திருநெல்வேலி துரைராஜ் நினைவாக பி எம் இல்லரசு ஓட்டி வருகின்ற சாரதி சிராஞ்சரி கைலாசம். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் துறை. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. கொம்பைக்கார ராக்காச்சியம்மன் துறை சின்ன கழனிவாசல். இப்ப இந்த பைக் எல்லாம் வந்துருங்க. ஏயா லாலம் கட்டுறாரா அவன் பாட்டு குருத்துல ஏத்தி விட்டுறாயா போயா பின்னாலே. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் பி எஸ் எம் மாதவாய். நான்காவதாக கடியாபட்டி காசி சேர்வை. ஐந்தாவதாக மாவட்ட குறிச்சி. ஆறாவதாக களிமேடு ஐயனார்தனை கருப்பையாம்பலம் நினைவாக மணி. கடுமையான போராட்ட பிறகு மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் பி எஸ் எம் மாதவாய். கடுமையான போராட்ட பிறகு கழனிவாசலை சேர்ந்த சி எஸ் எம் மாதவனா கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியாவா இளைய ராஜாவா செந்திலா செந்திலா இளைய ராஜாவா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வாய் காவல்துறையை சேர்ந்த இலக்கியா வானர மாணிக்கம் ஆனார். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டித்துராய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் பி எஸ் எம் மாதவா நாற்பத்தி ஒன்பது கிங்டையன் நினைவாக இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருப்புணவாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா ட்ரேடர் மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன். முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி செந்திலா, மாவட்ட குறிச்சி கௌதமா, கழனிவாசலை சேர்ந்த இளைய ராஜாவா, புது மாப்பிள்ளை சத்யாவா, சிலாத்தினை சேர்ந்த கைலாசமா, சரவணனா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா வாழற மாணிக்கம் ஆனார். போட்டுவா போட்டுவா யார் போட்டுவா.
ஓடிங்க ஓடிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் சேர்வாய் பாட்டித்துறை ஒரு கார் போட்டுவா. பைக்கா பைக்கா ஓட்டு ஓட்டு சத்தம் பைக்கா லாரி லாரி வலது பக்கம் லாரி வரி வலது பக்கம் லாரி மாடு பிரிக்காதே, யாரு மாடு பிரிக்காதே. தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவரது பிறந்த நாள் விழா பந்தயம். ஆமா, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எங்க பார்க்கிறோம்? கடுமையான போராட்டம். மெதுவா மெதுவா.
வந்து கொண்டிருக்கின்ற மாடு முதல் மாடு தற்சமயம் கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா மாணிக்கம் ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில் சேர்வாய்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கரணிவாசல் P S M Madhavan Ambalam T N நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மாள்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாண்ணே.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு எங்க பாப்போம் இளைய ராஜாவா சத்யாவா கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி ஓடி.
சாரதியில யாரு மாடு பிடிக்கிறது? வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் bus, rail road, railway gate, bus bus வளைவு ஓட்டாளி உள்ளாட்டி கவனம். போட்டுமா போட்டுமா போட்டுமா.
ஏய் மேய் வாண்ணே, உள்ளே போய் போய் என்ன
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வாய் காவல்துறை இலக்கியா வாழகமாணிக்க மானார் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் சேர்வை பாண்டித்துறை அம்பலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பணவாசல் சுப்பையா குணர் நினைவாக சரவணா ட்ரேடார் மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் அனுசூர்யா பிரதான் ஓட்டி வருகின்ற சாரதி நேசமணி கரி கௌதா. மூன்றாவதாக கரளிவாசல் பி எஸ் எம் மாதவன் அம்பலா. போடுவா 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 கார் போடுவா. கரளிவாசல் பி எஸ் எம் மாதவன் அம்பலா. நான்காவது பரிசு பெறுவதற்கு சென்னை கரணிவாசலா மாவட்ட குறிச்சியா பெருமானாக்காட்டை சேர்ந்த விஜய் பாரத் அம்பலமா. கடுமையான போராட்டம். பத்து வண்டியில நான்கு வண்டிகள் தனியா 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 வரட்டும். சேவல் செல்வோம், மாட்டு செல்வோம், பைக் செல்வோம் எல்லாம் முன்னாடி போகா. முதல் பரிசு பெறுவதற்கு காவல்துறை இலக்கியா கடியாபட்டி காசி சேர்வையா மாவட்ட குறிச்சி சிறப்புட வாசலா.
மெதுவா மெதுவா மெதுவா. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
கடுமையான போராட்டம். கடியாபட்டி செந்திலா மாவட்ட குறிச்சி கௌதமா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக திருப்புட வாசால் சுப்பையா கூடார் நினைவாக சரவணா டிரேட்டார் மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாவதற்கு கரணிவாசல் பி எஸ் எம் மாதவன் அம்பலா மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் புலவர்.
ஓடிங்க ஓடிங்க ஓடி
கடுமையான போராட்டத்தின் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணாய் அனுசூர்யா பிரதர் திருப்பணவாசல் சுப்பையா கூடார் மாவட்ட செய்தி தொடர்பாளர் எஸ் என் புவனேஸ்வரன் உழவாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா வாளர மாணிக்கம் ஆனந்த் அம்பலா ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டி துறை. பைக் வா, பைக் வாங்கப்பா, வா பைக் வாங்கப்பா.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு நேசமணி கடியா பாண்டித்துறையா துணைச்சாரதி கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கரணிவாசல் பி எஸ் மாதவன் அம்பலம் மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் டி என் நாற்பத்தி ஒன்பது.
சரியான ஐநூறு மீட்டர்ல கொடி, ஐநூறு மீட்டர்ல கொடி போயிடுப்பா. கொடிக்கு ஆயிரத்தி ஒன்று, கொடிக்கு ஆயிரத்தி ஒன்று சாரதிக்கு அந்த ஆயிரத்தி ஒன்றினை பெறப்போவது கடியாபட்டி செந்திலா மாவனகுறிச்சியை சேர்ந்த கௌதமா. கடுமையான போராட்டம். ஐநூறு மீட்டர்ல பச்சை கொடி, ஐநூறு மீட்டர்ல பச்சை கொடி.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா, மெதுவா, மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா மாணவ மாணிக்க மாணவ முதல் ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறும் கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக திருப்புறவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தேடார். இரண்டாவதாக கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா.
வேணா பசிக்குதுடா.
பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி
சந்திரி வந்து வந்து போறான்.
கொடிக்கு ஆயிரம், கொடிக்கு ஆயிரம், கொடிக்கு ஆயிரம், கொடிக்கு ஆயிரம்.
தெரியலையே, சும்மா இருக்க நம்மள. நேற்று குதிரைக்கு அப்படித்தானே வந்துட்டு இருந்தான். அவனை பைக் ஓட்டிக்கலாமா? ஓட்டிங்க அப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படி அப்படியே படி. சுரேஷ் வாங்க போ. எடுத்துக்கிட்டு தாங்க இருக்கேன். அண்ணே ஒன்றும் கேட்கலண்ணே.
ஏய் மாட்டை சேர்த்து வைக்க சொல்லுப்பா.
பெரிய மாடா
மாடை விட்டுருக்க பிடிக்காது.
தெரில ப்ரோ. நம்ம இங்கே இங்கே இருக்கோம் ப்ரோ. நம்ம லோக்கலில். அங்கே வேற பையன் வந்திருக்காப்ல. ஓகேண்ணா.
ஓடிங்க.
நான் காலையில் ஒரு பந்தயம் நான் ஓட்டிருக்கேன்.
ஆ ஓட்டிங்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி மூணாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் யாரு சொன்னா கேளுங்க.
ரதனே எந்திரா.
யூடியூப் சேனல் முன்னாடி வந்துருங்க. சாரதிகளே வலது பக்கம் பஸ்ஸையா யார் போட்டுப்பா. இப்ப மூணாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் வரைய நாலாம் மாடு மாட்டை பார்க்காத மாட்டை பிடிக்கும்.
ஓடிங்க ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு போட்டுப்பா கழனிவாசல் பி எஸ் மாதவனம்பலம் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக முத்துக்குமார். போட்டு போடுவா போடுவா கார் போடுவா கார் போடுவா கார் போடுவா கார் போடுவா.
ஓடிங்க ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக மாவட்ட பஸ் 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 கௌதம பஸ்.
ஓடிங்க ஓடிங்க
முதல் மாடு கழனிவாசல் பி எஸ் மாதவனம்பலம் மாவட்ட குறிச்சி முத்துக்குமார். டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா வாத்தலைக்காடு நீலகண்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடார். மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் அனுசூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் ஹரி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் துறை சின்ன கழனிவாசல் கொம்பக்கார ராக்காச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சத்யா. திருச்சேரி காவல்துறை இலக்கியா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்ட துணை செயலாளர் இளையர் ராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி கௌதம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சாணாகரையை சேர்ந்த சத்யா. கடுமையான போராட்டம். பத்து வண்டிகளே மூன்று வண்டிகள் தனியா.
ஏய் ஐயோ
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் பி எஸ் மாதவன் அம்பலம் முத்துக்குமார் கிண்டைகர் நினைவாக முத்துக்குமார் ஓட்டி வருகின்ற இளையராஜா கழனிவாசல்.
டவர் ரெண்டு டவர் வைக்க சொல்ல லைன்ல கரெக்டாக இருக்கும். நம்மள இல்லப்பா. ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
தமிழர் மகாமாரியம்மன் அனுசூர்யா பிரதார். ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் தேசமணி கரி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் துறாய் சின்ன கழனிவாசல் கொம்பைக்காரர் ராக்காச்சம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சாணாகரி சத்யா. நேரம் பண்ணி இருக்கிற மாடு ஓட்டுறது.
ஓடி ஓடி ஓடிய.
முதல் பரிசு பெறுவதற்கு கரணிவாசல் கரணிவாசல் பி எஸ் மாதவன் முத்துக்குமார் மாவட்ட குறிச்சி டி என் நாற்பத்தி ஒன்பது. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட துணை செயலாளர் தமிழர் தேசம் கட்சியைச் சேர்ந்த இளைஞர் ராஜா சரவணா மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூர்யா பிரதார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சின்ன கரணிவாசல் கொப்பைக்கார ராஜாட்சி அம்மாள் மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மாள். முதல் பரிசு பெறுவதற்கு இளைய ராஜாவா கௌதமா தானாகரையை சேர்ந்த சத்யாவா?
ஏய் ஏன் அப்படி
தானாகரை சத்யாவா கரணிவாசல் இளைய ராஜாவா மாவட்ட குறிச்சி கௌதமா? ஓட்டுல ஓட்டு இதுலையா ஓட்டு. கடுமையான போராட்ட பிறகு மீண்டும் முதலாவதாக கரணிவாசல் பி எஸ் மாதவன் அம்பலா குமார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிட்டைகள் நினைவாக மாவட்ட குறிச்சி. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி முத்து குமார் அவர்கள் வாடி தற்சமயம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி தமிழர் தேசம் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் இளையராஜா வாத்தனைக்காடு நீலகண்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் சின்னக்காளி வாசல் கொம்பைக்கார ராஜாஜி அம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி சாணாகரி சத்யா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மருதார் நினைவாக சரவணா ட்ரேடர். பத்து வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
ஏ மாடு மறிச்சுக்காம நடந்து வருங்கப்பா. காரு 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 ஓட்டாளி உள்ளடி கவனம் காரு போனா ஏன்டா காலையில கட்டிங்க குடிச்சிட்டு உசுறு எடுக்கிற? முதல் பரிசு பெறுவதற்கு கரணிவாசல் P S Madhavan T N நாற்பத்தி ஒன்பது முத்துப்பேட்டை. இப்ப அதெல்லாம் இங்க சொல்லக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு இளைய ராஜாவா சாணாகரி சத்யாவா மாவட்ட குறிச்சி கௌதமா?
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
ஓட்டுதான் ஓட்டு, இதுல ஓட்டு மாடு மறிச்சுக்காம விரச ஓட்டுங்க.
ஓடிங்க ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே லைட்டாக ஓடிங்கண்ணே
போராடி ஏன் பொழப்ப கெடுக்கிற முதல் பரிசு பெறுவதற்கு கரணிவாசல் P S Madhavan Muthupettai Muthukumar king tiger நினைவாக முதல் மாடு ஓட்டி இருந்த சாரதி இளையராஜா.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணா. டேய் வாணே முன்னாடி வேணே மாட்டுக்குள்ளே போகிறேன்.
நான் மைக்க துணை கேட்டுச்சா இல்லையா? எப்ப மாடு மறிச்சிக்காம விரச ஓட்டுங்க, விரச ஓட்டுங்க. ஓட்டாளி உள்ளோட்டி கவனம். மாநில மாவட்ட செய்தி தொடர்பாளர் பார்த்துக்கிட்டு வர்றாரு, மாவட்ட தலைவர்லாம் பார்த்துட்டு வர்றாரு. நல்லா கவனமா கேட்டீங்க. பரிசா பரிசு இல்ல, அப்புறம் ரெண்டு மாசம் தடை. ஒரு அட்வான்ஸா இறங்கி போயிருக்க வச்சாரு. ஏன் இடையில இறங்கி மறிக்கிறியா? ஏன் நம்பிக்கை இருக்கியா? முதல் பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் P S Madhavan Muthupettai Muthukumar T N நாற்பத்தி ஒன்பது கிங்சேகர் நினைவாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சின்ன கழனிவாசல் குப்பைக்கார ராஜாஜி அம்மாள். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் மாவட்ட விருத்தி மகா மாரியம்மன் அனுசூர்யா பிரசாத் திருப்புடவாசல் சுப்பையா போனார். பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா.
ஓட்டிங்களே ஓட்டிங்களே அண்ணா, ஓட்டிங்களே
இப்ப இந்த காரியார் ரொக்கட்டா போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. மாடு பரிசுக்காம இருக்கும். கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூர்யா பிரதான் திருப்புடவாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா டிரேடர். பெரிய மாடு முதல் பரிசு, இரண்டாவது சிறிய மாட்டில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் டி எஸ் மாதவ நம்பலா முத்துப்பேட்டை முத்துக்குமார் மாவட்ட குறிச்சி டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்சேகர் நினைவாக இரண்டாவதாக.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ அதான்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூர்யா பிரதான் மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை சின்ன கழனிவாசன். கடுமையான போராட்டம் பிறகு முதல் மாடு மாவட்ட குறிச்சி, இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி, மூன்றாவதாக கழனிவாசன் பி எஸ் மாதவன் மூன்றாவதாக.
மாடு கொடி வாங்கக்கூடிய நாலு
பெரிய மாட்டில் முதல் பரிசு, சிறிய மாட்டில் முதல் பரிசு மாவட்ட குறிச்சி சவுதா. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்புடவாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா சரவணா
பார்வையாளர்கள் ஓரம் ஓரம் ஓரம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை சின்ன கழனிவாசல் சொம்பைக்கார ராஜாயி அம்மாள். மூன்றாவதாக கழனிவாசல் பி எஸ் மாதவன் மாவட்ட குறிச்சியை சேர்ந்த முத்துக்குமார்.
ரைட்ல ரைட்ல ரைட்டோ லெஃப்டோ.
அண்ணா இருக்கட்டும், காரிக்கிற காரிக்கதா.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. இளையராஜா தூக்கிட்டு போயிடுச்சு போல.
பையன் நேரா வந்துருங்க. நீ வந்ததுக்கு அப்புறம் வெற்றி வாய்ப்புகள் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு பூஞ்சிட்டு மாடு முதல் சென்று விடப்படும். கொஞ்சம் பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமான வண்டி இங்க இருந்தா அப்படியே ஓரமா நிப்பாட்ட சொல்லுங்க.